Hey guys, welcome to channel motivation myself. இன்னைக்கு நம்ம எந்த கோவிலுக்கு வந்திருக்கோம்? சண்டே நமக்கு டைம் வந்து ரொம்ப நாளாக நம்ம யோசிச்சுட்டு இருந்த ஒரு கோவில் தான் திருவெற்றியூர் வடிவுடை அம்மன் கோவில். அங்கே தான் வந்திருக்கோம். ஸோ இந்த பக்கம் வந்து தியாகராஜ சுவாமி திருக்கோவில். ஆக்சுவலி வந்து தேரடி அந்த ஸ்டாப்பில் தான் இருக்குது. தியாகராஜ சுவாமி ஆமாம் சாமி அவங்க இருக்காங்க. அப்புறம் வடிவுடை அம்மன் கோவில் ரொம்ப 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 அழகான கோவில். ஆக்சுவலி நான் சாமி கும்பிட்டு வந்துட்டேன். அவ்வளோ பெரிய கோவில், சூப்பராக இருக்குது. அவ்வளோ பெருசு. நிறைய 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 சாமிங்க, அவ்வளோ அவ்வளோ கோவில் இருக்குது. எல்லா சாமியுமே இங்கே இருக்காங்க. ரொம்ப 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 நல்லா இருக்குது இந்த கோவிலை. ஸோ கோவில் சுற்றி காமிக்கிறேன் உங்களுக்கு. சூப்பராக இருக்குது. ராயப்பேட்டையிலேருந்து இங்கே தேரடி வர்றதுக்கு கரெக்டாக ஒன் ஹவர் ஆச்சு. வந்த உடனே நமக்கு பஸ் எப்பயும் போல் கிடச்சிச்சு. யோசிச்சுட்டே இருந்தது போகலாம் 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 அப்படின்னு சொல்லிட்டு. பட் இன்னைக்கு ஈவினிங் கண்டிப்பாக கிளம்பிடணும், பேர்ட் சவுண்ட் கிளம்பிடணும்னு சொல்லி கிளம்பி வந்துட்டோம். அவ்வளோ அழகாக கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கிட்ட சாமி கிட்ட நின்று நம்ம சாமி கும்பிடுற பாக்கியம் நமக்கு கிடச்சிது. அஞ்சு மணிக்கு வந்து அபிஷேகம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்களாம். ஸோ நம்ம கரெக்டான டைமுக்கு தான் வந்து சாமி கும்பிட்ருக்கோம். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. வரும்போது அவ்வளோ கூட்டம் கிடையாது. நாலு மணிக்கு தான் ஈவினிங் நாலு டு எட்டு வரைக்கும் ஈவினிங் டைம் இருக்குது. ஸோ அப்போ கூட்டம் இல்லை. பட் இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல் கூட்டமாக இருக்குது கோவிலில். ரொம்ப ரொம்ப திருப்தியாக இருக்குது சாமி கும்பிட்டது. என்ன அப்படின்னா நமக்கு எப்படி சொல்கிறது, நமக்குன்னு இப்போ சம் இப்போ இல்லை நமக்கான ஒரு சப்போர்ட்டு சப்போர்ட்டிங் ஷோல்டர்ஸ் இல்லை, அம்மா அப்பா அந்த மாதிரி நமக்குன்னு இல்லைன்னும் போது நமக்கு யார் துணையாக இருப்பாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி கடவுள் தான். இந்த மாதிரி அம்மன் வந்து நமக்கு அம்மா மாதிரி தோணுவாங்க. ஸோ கடவுள்லாம் வந்து நமக்கு அப்பா அம்மாவா நமக்கு எல்லா டைம்லையுமே வந்து என்ன சொல்கிறது, அந்த ஷோல்டர்ஸாக நமக்கு இருந்து கரெக்டாக நம்மளை கைட் பண்ணுவாங்க அப்படிங்கிறது. நம்ம ஒரு கஷ்டத்தில் இருக்கும் போது அந்த தெய்வம் வந்து நமக்கு காமிக்கும், நம்பிக்கை கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி தான் இன்றைக்கி இருந்தது. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ இந்த மாதிரி நிறையா விஷயங்களை நம்ம ஷேர் பண்ணலாம். அதுக்கு நம்ம சேனல் motivation myself சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் உங்களுக்கு கோவிலை காமிச்சிடுறேன். ஓகே, நம்ம திரும்ப பேசலாம்.
அன்னறியே போனும் புகழ்பாடி பூவல்லி கொய்யாமோ பூவல்லி கொய்யாமோ. வானவன் மாலயன் மற்றும் உள்ள தேவர்கட்கும் போனவனாய் நின்று கூடலிலா குணக்குரியோன். ஆன நெடுங்கடல் ஆலாலம் அமுது செய்ய போனகம் ஆனவா பூவல்லி கொய்யாமோ. அன்னான நீளக்கு அருமறைகள் தானருளி நன்றான வானவர் மாமுனிவர் நாள்தோறும் நின்றார ஏத்தும் நிறை கடலோ.
இது வரைக்கும் நம்ம பார்த்தது கோவிலோட முன்பக்கம் வந்து நான் கவர் பண்ணியிருந்தேன். இது வந்து பின்னாடி சைடில் சுற்றி வர இடத்துல. இங்கே வந்து இந்த கோவிலில் இல்லாத சாமின்னே எதுவுமே இருக்காது. அவ்வளோ சாமி, எல்லா சாமியுமே இருக்குது. எல்லாமே தனி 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 சன்னதியாக இருக்குது. சிவலிங்கம் தான் மெயின். இங்கே வந்து சிவன் தான் இருக்கார். அவ்வளோ சிவலிங்கம் இருக்குது இங்கே. அந்த லாஸ்ட்டில் பார்த்தீங்களா நந்தவனேஸ்வரர்னு ஒரு கோவில் தனியாக இருக்குது. அங்கே மட்டும் பார்த்தீங்கன்னா நல்லா சிவலிங்கம் வந்து நல்லா குளு குளுன்னு சு சுற்றி செடியோட ரொம்ப அழகாக தனியாக இருந்தது. அண்ட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கோவில் குளம் இருக்குது. அதில் அழகாக வந்து டக்ஸ்லாம் வேறு ஸ்விம் பண்ணிகிட்டு இருந்துச்சு. கோவில் வந்து பார்த்திங்கன்னா அதாவது நிறைய பேருக்கு நிறைய சாமி கும்பிட பிடிக்கும். பார்க்குற சாமிலாம் கும்பிடுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கவங்களுக்குலாம் இந்த கோவில் சூப்பராக ஆப்டாக செட் ஆகும். அண்ட் இந்த கோவிலில் திருவெற்றியூர் ஈஸ்வரர் அண்ட் வடிவுடை அம்மன் இவங்க இருக்காங்க. அண்ட் அந்த சிவலிங்கத்துக்கு பார்த்தீங்கன்னா தங்கத்தை ஆல அந்த கலரில் ஒரு பெரிய காப்பு மாதிரி போட்டிருப்பாங்க. லிங்கத்துக்கே காப்பு மாதிரி போட்டிருப்பாங்க. ஏன்னா அது வந்து சுயம்புவாக வளர்ந்ததாமா. அதை போட்டு தான் அதை வந்து கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி சொன்னாங்க. அதில் வந்து அந்த சுயம்பு வந்து மேலே லிங்கம் மட்டும் இல்லாமல் லிங்கத்துக்கு மேலே நாகமும் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதை தான் வந்து அந்த தங்க காப்பு மாதிரி வச்சு கவர் பண்ணியிருந்திருப்பாங்க. வருஷத்தில் மூணே நாள் மட்டும்தான் அதை வந்து திறப்பாங்க. அந்த காப்பு இல்லாமல் நம்ம சிவலிங்கத்தை தரிசிக்க முடியுமா. அண்ட் இந்த கோவிலுக்கு கிட்டக்கவே வெளியில் தட்சிணாமூர்த்திக்குன்னு தனி கோவில் இருக்குது. யூஸ்வலாக கோவிலில் தட்சிணாமூர்த்தி ஒரு பார்ட்டாக இருப்பார். பட்டு தட்சிணாமூர்த்திக்கு மட்டுமே ஒரு கோவில் வெளியில் அவ்வளோ பெரிய தட்சிணாமூர்த்தி சிலையோட ஒரு கோவில் சூப்பராக இருக்குது. ஸோ இங்கே வந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த கோவிலுக்கும் மறக்காமல் போயிட்டு வாங்க. ஸோ என்னோட சேர்ந்து நீங்களும் இந்த திருவெற்றியூர் வடிவுடை அம்மன் கோவிலுக்கு வந்து நல்லா சாமிலாம் கும்பிட்ட மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம எல்லாத்துக்காகவும் சேர்ந்து தான் நான் வேண்டியிருக்கேன். ஓகே, நம்ம இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணலாம். ஸோ அதுக்கு நம்ம சேனல் motivation myself subscribe பண்ணிக்கோங்க. Tata, bye bye.